தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்னு எதுக்கு சொல்கிறீங்க பாஜக எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை குறி வச்சிருக்காங்கன்னு முப்பது விழாவில் பேசும்போது சொல்லியிருந்தேன் அவங்களால் நேராக நுழைய முடியலன்னு அதிமுக கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னு எடுத்து சொல்லியிருந்தேன் தொகுதி மறுவரையறை நீட் எஸ்ஐஆர் கல்வி நிதி மறுப்பு இந்தி திணிப்பு கீழடி அறிக்கையை மறைக்கிறதுன்னு இந்த லிஸ்ட்டு பெருசாக இருக்குது அதையெல்லாம் பொதுமக்கள்கிட்ட எடுத்து சொல்லி கடுமையாக எதிர்க்கிறதுனால தான் திமுகவை டார்கெட் பண்ணுறாங்க அவங்க கூட்டணிக்குள்ளேயே பல குழப்பங்கள் இருந்தாலும் திமுக வந்துடக்கூடாதுன்னு குறியாக இருக்காங்க பாஜகவை எதிர்க்கிறதா வெளியில் நிறைய பேர் சொல்லிக்கலாம் ஆனால் அனுபவம் வலிமை கொள்கை தெளிவோடு பாஜகவை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் திமுகிட்ட மட்டும்தான் இருக்குது இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் அதனால தான் திமுக ஆட்சி நீடித்தாதான் தமிழ்நாடு போல் தொடர்ந்து தலைநிமிர்ந்து நடக்க முடியும்னு தெளிவாக இருக்காங்க ஓரணையில் தமிழ்நாடு பரப்புரை முன்னெடுப்பில் ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள் இணைஞ்சிருக்காங்க இவங்க எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைவடியும் விடமாட்டோம்னு உறுதிமொழி எடுத்துருக்குறோம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருடைய மனசுலையும் இருக்கிற உணர்வைத்தான் முப்பெரு விழாவிலேயும் வெளிப்படுத்தியிருக்கிறோம் உங்கள் ஆட்சியில் நிறைய புது புது திட்டங்கள் செயல்படுத்துறீங்க இதற்கான வரவேற்பு எப்படி இருக்குது நம்ம திராவிட மாடலாட்சியில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உணவு திட்டம் பெண் தமிழ் புதல்வன் நான் முதல்வன் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு மக்களை தேடி மருத்துவம்னு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் இதில் பல திட்டங்களை மற்ற மாநிலங்களிலும் பின்பற்ற தொடங்கி இருக்கிறாங்க இதோட தொடர்ச்சியாக தான் உங்களுடன் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் தாய் மாணவர் திட்டம் அன்பு கரங்கள் போன்ற திட்டங்களை தொடங்கியிருக்கிறோம் இந்த திட்டங்களை பற்றி நான் சொல்கிறத விட பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு நான் பார்த்த சில பேட்டிகளை இப்போ ப்ளே பண்றேன் நான் வந்து அரசியல் பாகுபாடெல்லாம் எதுவும் பார்க்கல இப்போ வந்து நிறைய திட்டங்கள்லாம் நான் பேப்பர்ல பாக்குறேன் டிஎம்கே இஸ் இம்ப்ரூவிங் லாட் ஐயா அந்த சொன்னதான் எனக்கு அழக வந்துச்சு நான் நல்லா கூட ஐயா படிக்க வச்சுருவாரு சந்தோஷம் நான் இருக்கேன் அப்படி சொல்லி சொன்னாங்க நல்ல ஃப்ரெண்ட் நல்ல நல்ல பெற்றோராகவும் நான் இருக்கேன் சொன்னாங்க மா வீட்டில் கொடுக்கறதுக்கு கூட யோசனை பண்ணுவாங்க இந்த மாதம் இல்லாமல் அடுத்த மாதம் பார்க்குறேம்மா அப்படின்னு ஆனா நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மாசம் பயனுள்ளதா இருக்குது ஏதோ ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு கிராமத்துல ஒரு இருபது பேரும் இருக்கும் போது மாற்றுத்திறனாளிய கண்டிப்பா தேர்ந்து எடுக்கணும் இருபது மாற்றுத்திறனாளிகளையும் அந்த கிராமத்துல இருக்கிறவங்க வந்து அதுக்கான ஒரு மரியாதையை அங்கீகாரம் கொடுப்பாங்க என்னோட பிள்ளைக்கும் வந்து காலேஜ் படிக்கிற அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாரு எங்க போனாலும் போறோம் எங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதா வந்து வயசான பண்ணவங்களுக்கு தேடி கொடுக்கறதே ஒரு சந்தோஷம் தான் பத்து ரூபா கொடுத்து கொடுக்க முடியாத நிலைமையெல்லாம் இருந்தாங்க இப்போ வந்து அந்த பஸ்ஸில் ஏறி போகிறாங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய விஷயம் நல்லா பண்ணியிருக்காங்க அக்காவும் புதுமை பெண் திட்டத்தில் வந்து ஆயிரம் ரூபா வாங்குறாங்க இப்போ எனக்கும் வருது ஒரு ஏழையுடைய ஆண்டு வருமானமே வருஷத்துக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் தான் அதில் பாதி முப்பத்தாயிரம் மூணு பேருக்கு அதிலே பாதி வருமானம் வந்து போகுது அதிலே எங்களுடைய பாதி கஷ்டம் போயிடுச்சு அவ்வளோதான் சொல்ல முடியும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது எல்லாருக்கும் அண்ணன் கொடுக்குற மாதிரி அவர் நம்மளுக்கு கொடுக்குறாரு ஒரு அப்பா அம்மா வந்து எங்களுக்கு உதவி பண்ண போல இருக்கு எங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு என் பையன் படிப்பு செலவு யூஸ் நான் முதல் திட்டத்தின் நின் வந்த ப்ராஜெக்ட் மூலமா மட்டும் எனக்கு வேலை கிடைச்சது. இன்னொரு சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இது வந்து கிரேட் ஸ்கீம். சாப்பிட மாட்டேன். எங்க அம்மா எங்க அம்மா சாப்பாடு செய்ய மாட்டாங்க. அங்க கடைக்கு போயிடுவாங்க. ஆமா சாப்பிடுவேன். இதெல்லாம் தொடக்கம்தான் எங்களுக்கு இன்னும் நிறைய பணிகள் இருக்குது நாம் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நூறாண்டுகளில் நாம் அடைஞ்சிருக்கக்கூடிய முன்னேற்றம் போது ஒரு குழந்தை பழகிற மாதிரி தான் இன்னும் நம்ம உலகளவில் போட்டி போட்டு ஓடணும் அதுக்கான பணிகள் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓலையும் தொடரும்